லைக் பண்ணுங்க, ஷேர் இந்த வீடியோ லைக் கமெண்ட் பண்ணுங்க. இது உங்கள் ஆஷா பில்டர்.
வணக்கம், நான் உங்கள் சீனிவாசன். பார்த்தீங்கன்னா நம்ம Asha S2 channel வழியாக ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா நம்மளுடைய இந்த சைட்டினுடைய ஒர்க்கெல்லாம் உங்களுக்கு தெளிவாக நாங்கள் காமிச்சிட்ருக்கோம். அந்த வரிசையில் வந்து இப்போ வந்து பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த வீடை வந்து ஃபுல்லாக உங்களுக்கு எப்படி நம்ம சிசி பண்ணி எப்படி நம்ம தண்ணி விட்டு எப்படி க்யூரிங் எப்படி கொடுத்துருக்கோன்றது ஃபுல்லாக இதில் காமிக்கிறோம். ஃபினிஷிங் எப்படி இருக்குன்றதும் ஃபுல்லாக நீங்கள் இந்த வீடியோ ஒன்று வழியில் பார்க்கலாம் வாங்க. பார்த்தீங்கன்னா இது வந்து நம்ம வந்து சிட் அவுட்டு பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு ஃபுல்லாக இது சிட் அவுட்டு தான். பார்த்தீங்கன்னா இது ஏன் நம்ம பிசிசி பண்ணலன்னா இது நமக்கு கொஞ்சம் நஞ்சம் காங்கிரீட் எப்போயுமே ஒரு 6 தட்டு ஒரு தட்டு மீதி ஆகுச்சுன்னா அந்த டைமிங்கில் போட்டுக்கலாம், இல்லைன்னா அது வேஸ்ட் ஆகும்னு சொல்லி அந்த மாதிரி இது உங்களுக்கு இது பண்ணி வச்சுருக்கோம், ஸ்டாப் பண்ணி வச்சுருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இதில் படி வந்துடும், உங்களுக்கு ஸ்டெப்ஸ் வந்துடும். மாடிப்படி போயிட்டு திரும்ப ரிட்டன் ஆகிட்டு திரும்ப மேலே ஏறும். உங்களுக்கு பார்த்திங்கன்னா இதில் மாடிப்படிக்கு போகிறதுக்கான ஸ்டெப்ஸு இதில் வந்துடும். ஏன்னா இதுவும் அதனால தான் நம்ம காங்கிரீட் கொஞ்சம் கொஞ்சம் மீதி ஆகிறது கொஞ்சம் போட்டுக்கலாம்னு சொல்லி இது ரெண்டும் பிசிசி பண்ணல, மீதியெல்லாம் நம்ம பண்ணியிருக்கோம். எப்படி பண்ணியிருக்கோன்றது ஃபுல்லாக வாங்க போய் பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு ஃபுல்லாக இது நம்ம பிசிசி பண்ணி இது பண்ணியிருக்கோம். நம்ம எப்படி நம்ம க்யூரிங் எப்படி கொடுத்துருக்கோம், எப்படி பண்ணியிருக்கோன்றது ஓரளவுக்கு உங்களுக்கு பார்த்தாவே தெரியும். ஓரளவுக்கு எப்படின்னு கேட்டிங்கன்னா எல்லாம் நம்ம காங்கிரீட் போடும்போதும் சரிங்க, எல்லாம் பைப் லைனிங் வைக்கிற போதும் சரி, எல்லாமே ஒரு பிளானிங் தான். எப்படி பண்ணுனா இது பெஸ்ட்டாக நம்ம கொண்டு வர முடியும்னு சொல்லி நம்ம ரொம்ப நாளாக நம்ம முயற்சி பண்ணி நம்மளுடைய முயற்சியில் இன்றைக்கி இந்த மாதிரி ஷேர்வால் காங்கிரீட் வீடு எளிமையான முறையில் ஒரு சட்டரிங் போர்டை வச்சு செய்யக்கூடிய வகையில் இன்றைக்கி தெளிவாக நம்ம பண்ணி நிறைய சைட்டு பண்ணிகிட்ருக்கோம். அந்த வரிசையில் பார்த்திங்கன்னா இந்த வீடு ஃபுல்லாக எப்படி பண்ணியிருக்குன்றது பார்த்திங்கன்னா உங்களுக்கே தெரியும். பார்த்திங்கன்னா எப்படி நம்ம க்யூரிங் எப்படி கொடுத்துருக்கோம், தண்ணிக்கு எப்படி இது பண்ணி கொடுத்துருக்கோன்றது ஃபுல்லாக உங்களுக்கு பார்த்தா தெரியும். எப்படி பார்த்திங்கன்னா இது வந்து நம்ம ஹாலு, இதான் ஹால் நமக்கு தெரியும். இது வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு கிச்சனு. இந்த சைட்டு பார்த்தீங்கன்னா நார்த்து பார்த்தது தான், வடக்கு பார்த்த சைட்டு. இது பார்த்திங்கன்னா இது ஒரு கிச்சன் வந்துடும். இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இது பெட்ரூம் எப்படின்னு கேட்டிங்கன்னா இது வந்து வராண்டா மாதிரி சும்மா ஒரு இது. இது வந்து நம்ம உங்களுக்கு இந்த பக்கமும் நம்ம போய்க்கலாம் வாசப்படி, அதே மாதிரி இந்த பக்கமும் போய்க்கலாம். இப்படி பாத்ரூமாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து உங்களுக்கு பாத்ரூம் பார்த்தீங்கன்னா தெரியும். நமக்கு பெட்ரூமுக்கு போகிறதுக்கான வழி பார்த்தீங்கன்னா இந்த சிட்டவுட்டிலேருந்து தான் நம்ம உள்ளே போகிற மாதிரி இருக்கும். வந்து பார்த்தீங்கன்னா தெரியும் வாங்க, பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இதுவும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெளிவாக உங்களுக்கு எல்லாமே உங்களுக்கு தண்ணி விட்டு எல்லாமே க்யூரிங் நல்லா தெளிவாக கொடுத்துருக்கோம். நம்ம ஒவ்வொரு வேலை பண்ணுறதும் தெளிவாக பண்ணி கொடுக்குறோம். நம்ம ஒரு சின்ன வேலை செஞ்சாலும் அது தெளிவாக நம்ம, ஏன்னா ஒரு எல்லாமே இப்போ ஒரு டைமுக்கு ரெண்டு டைம் முன்னாடியே கரெக்டான பிளானிங், அந்த பிளானிங் பண்ணிக்கிட்டால் பக்காவாக அந்த ஷேர்வால் மெத்தடில் காங்கிரீட் வீடு சூப்பராக பண்ணிக்க முடியும். இப்போ ப்ளம்பிங்காக இருக்கட்டும், எல்லாமே உங்களுக்கு கனெக்ஷன் தண்ணிக்காக இருக்கட்டும், உங்களுக்கு பேஷன் வைக்கிறது பைப்பாக இருக்கட்டும், எல்லாமே தெளிவாக கொடுத்துருப்போம் பார்த்தீங்கன்னா. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இது ஒரு பெட்ரூம் உங்களுக்கு.
பார்த்தீங்கன்னா இந்த 2 பெட்ரூம்காரங்களும் இந்த ஒரு பாத்ரூம் சென்டரில் யூஸ் பண்ணிக்கிற மாதிரி அந்த மாதிரியும் சொல்லியிருக்காங்க. இல்லை ஒன்று மட்டும் அட்டாச் வேணும், ஒன்று அவுட்டரில் ஒன்று போட்டுக்கிறோன்னு சொல்லியிருக்காங்க. அது வீட்டுக்காரங்களோட விருப்பம். இதுக்கு மேலே அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி அவங்க அட்டாச் வேணும்னா ஒரு பெட்ரூமுக்கு அட்டாச் போட்டு ஒன்று அவுட்டரில் கொடுத்துருவோம் பாத்ரூமு. இல்லை எங்களுக்கு 2 பெட்ரூம்காரங்களும் யூஸ் பண்ணிக்கிற மாதிரி ஹாலில் இருக்கிறவங்க நண்பர்களும் யூஸ் பண்ணிக்கிற மாதிரினா இதிலே உங்களுக்கு நம்ம பாத்ரூமுக்கு வாசப்படி இதிலே நம்ம வச்சுட்டு நம்ம தெளிவாக இது பண்ணி கொடுத்துருவோம். பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. நான் அவுட்டரில் போய் எப்படி இருக்குன்றது உங்களுக்கு ஃபுல்லாக உங்களுக்கு காமிக்கிறேன், எப்படி இருக்குன்றது பார்க்கலாம். நமக்கு பேஸ்மெண்ட்டை வந்து இதுக்கு வந்து 4 அடி கொடுத்துருக்கு. மேக்ஸிமம் நம்மளோட கால்குலேஷனில் 2 அடி நம்ம கொடுத்துருக்கோம். திரும்ப பாக்கி 2 அடி பார்த்தீங்கன்னா வீட்டுக்காரங்க எக்ஸ்ட்ரா இது பண்ணி அதுக்கு உண்டான சார்ஜஸ் நான் கொடுத்துட்றேன்னு சொல்லி கொடுத்துட்டாங்க. அதுக்கு மேலே மேற்கொண்டு நம்ம பாக்கி 2 அடி நம்ம கொடுத்துட்டோம். ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. ஏன்னா 2 அடி வரையும் உங்களுக்கு மண் ஃபுல்லாக கொஞ்சம் சைடில் கொஞ்சம் நம்ம வேலை பார்க்குறது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம சைடில் மண் அணைச்சி விட்ருக்கோம். அப்புறம் அவங்களுடைய கல் லைனிங் பிடிச்சி காம்பவுண்டு அவங்க பண்ணுறதும் சரி, எது வேணுனாலும் அவங்க வேணுனாலும் அவங்க காம்பவுண்ட் வேணுனாலும் நம்ம பண்ணி கொடுத்துருவோம். இல்லை சப்போஸ் இல்லை வேண்டாம் கொஞ்சம் வசதி கம்மியாக இருக்குது கொஞ்சம் நாள் கழிச்சு பண்ணிக்கிறனாலும் ஓகே ஒன்றும் பிரச்சனை இல்லை, அந்த மாதிரி நம்ம பண்ணி கொடுத்துருவோம். பார்த்தீங்கன்னா பேஸ்மெண்ட்டு இந்த மாதிரி தான் உங்களுக்கு நம்ம தெளிவாக நம்ம போட்டு எல்லாம் தண்ணி நல்லா வழிய வழிய விட்டுருப்போம். பார்த்தீங்கன்னா தெரியும் எல்லாமே ஓரளவுக்கு நல்லாவே இருக்கும் உங்களுக்கு. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எப்படி இருக்குன்றது ஃபுல்லாக கண் கூட உங்களுக்கு ஃபுல்லாக தெரியும். இந்த வீடியோ ஃபுல்லாக உங்களுக்கு எப்படி இருக்குன்றது ஃபுல்லாக இந்த வீடியோ வழியில் நாம் காமிச்சிருக்கோம். அதே போல் இன்னும் வரக்கூடிய இந்த ஒர்க்கு எப்படி பண்ணுறோன்றது அடுத்தடுத்து நம்மளுடைய சேனலில் ஃபுல்லாக உங்களுக்கு தெளிவாக உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறோம்.
பார்த்த வரையும் உங்களுக்கு வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க, பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேங்க. இந்த வீடியோ பார்த்த அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன்.
லைக் பண்ணுங்க, ஷேர் இந்த வீடியோ லைக் கமெண்ட் பண்ணுங்க.